வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம் கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி வந்திருக்கிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும் இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் உபஜெய உபஜயஸ்தானத்துல

நம்ம மேஷராசி என்பவர்கள் சாதாரணமா எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டா செய்ய மாட்டாங்க நிறைய இடத்துல முடிவெடுத்து அதனுடைய எல்லாம் எப்படி இருக்கும் அதனுடைய நன்மை தீமைகள்லாம் எப்படி இருக்கும் இந்த இடத்துல பொண்ணு கொடுக்கறது நல்லதா இல்ல இந்த இடத்துல இருந்து பொண்ணு எடுக்கிறது நல்லதா இந்த இடத்துல வேலைக்கு போறது நமக்கு நல்ல வருமானத்தை கொடுக்குமா இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அதிகப்படியாக யோசித்து தெளிவான ஒரு விவேகமான முடிவு எடுப்பவர்கள் நம்ம ராசி என்பர்கள் அந்த இடத்துல அந்த முடிவுகளை எடுக்கும் போது சின்ன சின்ன ஒரு கோப தாவங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் வெடுக்குன்னு பேசிடுவாங்க அங்க ஏதாவது ஒரு நெகட்டிவா நமக்கு ரிசல்ட் வர்ற மாதிரி இருந்தது இந்த மேஷராசி என்பர்களுக்கு அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் வெடுக்குன்னு பேசக்கூடிய ஒரு உடையவர்கள் தான் நம்ம மேஷராசி என்பர்கள் அது இப்படி பேசினா கூட அந்த இடத்துல நமக்கு நல்ல ரிசல்ட் வரணும் அதுதான் அந்த மேஷராசி என்பர்களினுடைய ஒரு லட்சியமாக இருக்கும் இப்படிப்பட்ட இந்த மேஷராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல எடுத்த சில முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் நேர்மாறா போயிருக்கும் அவர்கள் எதிர்பார்த்தது ஒண்ணு ஆனா நடக்கிறது ஒண்ணு அந்த மாதிரியாக இவர்களுக்கு ஒரு முரண்பட்ட முடிவுகள் அப்படின்றது கடந்த காலத்துல இந்த ஜென்ம சனி அந்த ஏழரை சனியில சனியில இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தாண்டி எல்லா இடத்துலயுமே இவர்களுக்கு ஒரு தடைகள் இருந்துட்டு தான் இருக்கு இதற்கு சனியினுடைய ஒரு காரகம் அந்த சனியினுடைய ஸ்தானம் ஒரு பொறுப்பே கிடையாது ஏன்னா விரைய சனி என்றவர் உங்களுக்கு வருமான மான கொடுத்து அதை தான் வழி பண்ணுவாரே ஒழிய வருமானமே இல்லாம உங்களை போட்டு பெரிய அளவுக்கு நெருக்கடியே கொடுக்க மாட்டார் ஆனா அப்படி இருந்தும் இந்த இந்த இடத்துல என்பவர்களுக்கு வருமான தடைகள் இருந்திருக்கு போதுமான அளவு சூழ்நிலை இல்ல முக்கியமா குடும்ப வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லும் போது நம்ம இல்லற வாழ்க்கை ஒரு கணவன் மனைவி தம்பதி அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவியினுடைய ஒரு அன்யோன்யம் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல கூட்டு இருந்த குடும்பம் பிரிந்த ஒரு நிலைமைக்கு ஆளாகிறது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவுகள்னால ஏமாற்றம் இந்த மாதிரியாக அந்த இல்லற வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு பிரச்சனையை அனுபவித்து வந்த இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டு சுப கிரகங்களும் சேர்ந்து அந்த இல்லற வாழ்க்கையை சீரமைத்து கொள்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா மேஷராசி என்பர்கள் ரொம்ப அதிகப்படியான ஒரு கவனம் எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய இல்லற வாழ்க்கை தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில அதிகப்படியான கவனம் வச்சிருப்பாங்க பொறுப்பு இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க ஒரு வீட்டுல மேஷராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் தான் எல்லா பொறுப்புமே இருக்கும் வேற ராசி என்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஃப்ரீயா ரிலாக்ஸா இருப்பாங்க எப்போதுமே தலைக்கு மேல பேர்டன் அப்படின்றது நம்ம மேஷராசி என்பர்களுடைய குடும்பத்துலதான் அதிகமாக இருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு அந்த குடும்ப சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அதிலிருந்து எல்லாம் நிவர்த்திகள் அப்படின்றது ஒரு வருமானம் மூலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பாரம் ஏறிக்கிட்டே போலாம் ஆனா அந்த பாரத்தை குறைக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு வருமானம் தேவை இல்லை ஏதோ ஒரு உத்தியோகம் தேவை இல்லை ஏதோ ஒரு வேலை தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள் தேவை இந்த மாதிரியாக தான் எல்லா மேஷராசி என்பர்களுமே அதிகப்படியான ஒரு பாரத்தோடு வாழ்க்கையை நடத்துபவர்களாக இருக்கிறாங்க அந்த பாரத எல்லாத்தையும் ஒரு ஒரு பொறுப்பாக உங்களுக்கு ஒரு குடும்ப பொறுப்புகள்ல இருந்து சில பேர் தலையெடுத்து வரலாம் உங்களுடைய குழந்தைகள் அடுத்த கட்ட ஒரு ஜென்ரேஷனாக அந்த வேலையை பாக்குறதுக்கு உண்டான ஒரு இடத்துக்கு வரலாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு வரலாம் இல்ல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரனே பாத்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதிதான் அப்படி அந்த மனைவி ஆகப்பட்டவள் தன்னு தன்னுடைய பங்களிப்பையும் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து இந்த மேஷராசி அன்பர்களின் தலைக்கு மேல இருக்கக்கூடிய பாரத்தை கொஞ்சம் குறைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ஒரு மாத கால அளவு இருக்க இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணலாம் ஏன்னா நிறைய பேருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க எந்த இடத்துல பள்ளம் இருக்கும்னு தெரியல எந்த இடத்துல ஒரு நல்ல பாதைகள் இருக்கும் அந்த நல்ல பாதையை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த மேஷராசி என்பர்கள் ஏழரை சனி அப்படின்ற ஒரு தொடக்கத்துல இருக்கிறதுனால அந்த கெடுதலான பாதையை நீங்க சூஸ் பண்ணிடுவீங்க அதுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் அப்படின்றத உங்களுக்கு நல்ல எஜுகேட் பண்ணும் அதனால ரொம்ப கவனமா பார்த்துட்டே வாங்க கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில்ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தை ஒரு குறுகிய காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க ஒரு பத்து வருஷமா நல்லா போயிட்டு இருந்த தொழில் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ரெண்டு வருஷமா பெருமளவு ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருக்கும் அந்த இருந்து வெளிவர முடியாத ஒரு பிரச்சனையாக தான் எல்லா இடத்துலயுமே ஒரு பொருளா ஒரு பொருளாதார வீழ்ச்சி அடுத்து கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்காது அடுத்து பாத்தீங்கன்னா மூலப்பொருட்களினுடைய தட்டுப்பாடு இப்படி எல்லாம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு போதுமான அளவு அந்த தொழில முன்னேற்றங்கள் கிடையாது இந்த சுக்ரனாகப்பட்டவர் அந்த தொழில்ல இருக்கக்கூடிய தேவையான மூலதனங்களை கொடுப்பதற்குண்டான ஒரு அதிகாரியாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு de por அந்த மூலதனம்ன்றது எப்படி வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளி வெளி இடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மூலதனமாக தான் இருக்கும் உங்க நண்பர்கள் மூலமாக உங்கள் உறவுகள் மூலமாக அந்த மூலதனமாகப்பட்டது மிக அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பாக தான் இந்த கஜலட்சுமி யோகம்ன்றது அதிகப்படியான பொருளாதார வளர்ச்சிகளை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த இடத்துல வேலை வாய்ப்பு இழப்புகள் இருந்தது அப்படின்னா நீங்க ஏற்கனவே வேலைகளை இழந்து இருக்கிறீங்க மேஷராசி என்பர்கள் சாமான்யமா ஒரு இடத்துல வேலையை விட மாட்டீங்க அப்படியே ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தசாபுத்தி கிரகங்களின் பாதிப்புகள் காரணமாக நீங்க வேலையை விட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதத்துல அதற்குண்டான ஒரு நிவர்த்தின்றது எளிதாக கிடைக்கும் ஒரு துரிதமாக ஏன்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதுனால அந்த வேலை வாய்ப்பு வளர்ச்சிகள் மிகவும் துரிதமாக நடக்கும் கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல வெளிநாடு சென்று நாங்க போய் சில வேலைகளை செய்யணும் இல்ல உயர் படிப்புக்கு படிக்கணும் முயற்சிகள் பயிற்சி முயற்சிகளை வெற்றியடைக்கிறது வெற்றி அடைய உண்டான ஒரு நிவர்த்தியை தரும் இந்த காலகட்டத்துல போய் நம்ம வெளிநாட்டுக்கே போனோம்னு நிறைய முயற்சி பண்ணோம்னா அது தவறான ஒரு வாய்ப்பை தான் கொடுக்கும் அதனால அதற்குண்டான சோர்சஸ் தேடுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான குரு சுக்கரன் சேர்க்கை இருக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு குரு திசையே நடக்குது அப்படின்றவங்க கீழே மெசேஜாவும் நீங்க பதிவு பண்ணலாம் இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கன்சல்டேஷனா எங்கிட்ட இருந்து பாத்துக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்